ஓகே, அந்த புரட்டி நாங்கள் அறிஞ்ச மாதிரிக்கு புலிகள் யாழ்ப்பாண மக்களை மிரட்டி போட்டார்கள். அதாவது இப்போ யாழ்ப்பாண மக்களை பயமுறுத்தி போட்டார்கள் இந்த கொலைகள் மூலமாக.
இல்லை, யாழ்ப்பாண மக்களுக்கு அப்படி ஒரு இது இருக்குது.
மக்கள்
என்ன சொல்லுங்க பாப்போம். இப்போ யாழ்ப்பாண மக்களை பொறுத்து அங்கத்தே இந்த சூழ்நிலை அப்போதைய சூழ்நிலை வந்து இயக்கம்னு சொல்லி சொன்னால் இது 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 இந்த செலவு புலட்டி இபிஆரெல்லாம் பண்ணி இருந்ததே தவிர அந்த இயக்கத்துக்குள்ளே வர்ற பிரச்சனைகளை வந்து அப்படி ஒருத்தரும் இப்போ நாங்களே எதிர்பார்க்கல, அப்படி மக்கள் அப்படி அதை எதிர்பார்த்திருக்கணும் அப்படின்னு பயந்து.
தெரியாது, அதோட பயந்து போச்சு நம்ம.
மற்றது இன்னொரு பிரச்சனை நடந்தான்னு சொன்னால், இப்போ நான் அங்கே உள்ளுக்கு இருக்க நான் ஒரு வீட்டுக்கு இருந்து நான் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த வீட்டுக்காரால் வந்து அவர் இதில் வேலை இந்த இது ஓடுறவர், டாக்ஸி ஓடுறவர். அப்போ அந்த அவர் வந்து வரைக்கும் சொல்லிடுவார். வந்தப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னோன்னா, அவங்க வந்து டைல்ஸ் வந்து ஒரு உதவி செஞ்சோன்னா துக்கியம்மன் கோயில் நகை களவு போனது தான்.
ஓ
துர்க்கையம்மன் கோயில் கடை நகை அந்த நகையை கொண்டு வந்து வச்சு போட்டு எல்லாம் காட்சி பொருள், மற்றது கடத்த telo கடத்தின வாகனங்கள், telo கடத்தின நகை, telo எடுத்ததுன்னு சொல்லி ஒரு இடத்துல சந்தி சந்தியாக வச்சு நீங்கள் இதை வந்து நீங்கள் உங்களோட வாகனத்தை தீ கொண்டு இப்போ telo கேம்புக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் telo கேம்பில் இருக்கிற மோட்டர் சைக்கிள் இதெல்லாம் கொண்டு வந்து வச்சு போட்டு இதெல்லாம் வந்து கடத்தி கொண்டு போனது நீங்கள். ஆனால் அந்த நேரத்தில் வந்து என்ன பொறுத்தவரை கடத்தாத இயக்கமும் எந்த இயக்கமும் இல்லை. என்ன கடத்தி கொண்டே ஒருத்தரும் தங்களோட சொந்த தேவைக்கு வச்சு யூஸ் பண்ணல. இந்த தேவைக்கு மக்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கே தெரியும், எத்தனை தந்திருந்த வாகனத்தை சொல்லினா வந்து தேவையண்டா எடுத்துக்கொண்டு போங்கோ, கொண்டு வந்து மற்றபடி கொண்டு வந்து விடுங்கோ தம்பி என்று.
ஆமாம்
இவன் நாங்களை தெரிஞ்சாக்களே அப்படி எத்தனை இது பண்ணிக்கிறோம்.
ஆமாம் ம் ம்.
இப்போ நாங்கள் கூட ஒரு மிலிட்ரிக்கு ஒரு சாமானுக்கு தேவைன்னு சொன்னான்னு சொன்னால் இந்த இடத்துல நிற்கிறேன் எடுத்து போட்டு திருப்பி கொண்டு வந்து விட வேணும். ஆனால் அவன் டைவர்ட் செஞ்சு விட்டாங்கன்றால் அதை டைவர்ட் பண்ணி விட்டாங்க என்னென்னு சொன்னான்னா இதெல்லாம் அப்போ சனம் என்ன நினைச்சது என்ன, இதெல்லாம் இவங்கெல்லாம் அப்படி களவெடுத்தது தானே, அதாவது வந்து இவங்கள் வந்து ஒரு சமூக ஒரு மாஃபியா கும்பல் என்ற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி
சமூக விரோதிகள்.
இப்போ இங்கே இந்த புலிகள் இந்த விடுதலை போராட்டத்தை மிக பிழையான பாதைக்கு திருப்பி போடணும்.
விட்ட உடனே.
என்ன இந்த கட்டம் தான் முக்கியமாக விடுதலை புலிகள் இந்த போராட்டத்தை டேர்ன் பண்ண விதம்.
டேர்னிங் பாயிண்ட். ம்
அதாவது விடுதலை இப்போ இந்த போராட்டத்தின் கொள்கைகள், விஷயங்கள், நடத்தைகள், அந்த அந்த அர்ப்பணிப்பு கொண்டு இருந்த ஆட்கள், இந்த விஷயங்களையும் சிதைக்க தொடங்கின நேரம் இல்லையா?
ம் ம் ம்
அதை பற்றி நீர் என்ன என்ன சொல்ல வந்து?
அதுக்கு நான் நினைக்கிறேன், அந்த நீங்கள் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட மாதிரி அந்த விடுதலை போராட்டத்தின் அஸ்தமனம் என்றது தொடங்கிய நாட்கள் அது.
ம்
ஏனென்று கேட்டால் அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்து, குறிப்பாக யாழ்ப்பாண வடமாகாணத்தும் குறிப்பாக யாழ்ப்பாண குடாநாட்டு பெற்றோர்கள் வந்து பயந்துட்டாங்க.
ம்
தண்ட பிள்ளை நாளைக்கு இயக்கத்துக்கு போனால் the same thing will happen to him.
கொல்லப்படும். ம் ம்
ஓஹ சரி, ஒரு கண பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வழிக்கிட்டாங்க, கொழும்புக்கும் வெளிநாட்டுக்கும்.
ம் ம்
அதுக்கு பிறகு தான் யாழ்ப்பாணத்துக்கு பெருசாக ஆட்கள் இயக்கத்தில் சேரலை.
ம்
ஏன்னு கேட்டால் இப்படி சாகிறத சனம் விரும்பல. ஒரு போராடி நாட்டுக்காக போராடி இராணுவ அரசு இயந்திரத்தோட போராடி சம்பவிக்கிற மரணம் என்பது வேறு.
ம் ம் ம்
இப்படி அதை இனத்துக்குள்ளே அடிபட்டு இப்படி மோசமான துயரமான மரணங்கள் சந்திக்கிறது அசிங்கம் என்று கன பேர் கணவர் தங்களை பிள்ளைகளை கொழும்புக்கும் வேறு இடங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அனுப்பி விட்டாங்க.
ம் ம். அப்போ இந்த நேரத்தில் அனுப்பி போடணும். யார் வசதி படைச்ச ஆக்களும் காசு இருக்கிற ஆக்களும் அனுப்பி போடணும்.
ம் ஆ ஆ ஆ
மற்ற படை அப்படி இல்லாத ஆக்கள் தான் திரும்பவும் இந்த இயக்கங்களோட ஈடுபடுகினோம், அதுவும் விசேஷமாக புலிகளோட ஈடுபடுகினோம் என்று.
ம் புலிகள் ஆ
அதே நேரம் கிழக்கு மாகாணத்தில் இப்படி சம்பவங்கள் பாரிய அளவுக்கு நடைபெறாதால பாரிய அளவுக்கு அங்கே வெளியிலையும் போகாமல் போராட்டங்களோட இணைஞ்சு வேலை செய்கிற ஒரு நிலைமையும் இருக்குது.
ம் ம் அது
அவர்கள் தான் பின்புலத்தில் போராட்டத்தின் புலிகளின் போராட்டத்தின் மிக பலமான முதுகெலும்பாக வருகினம்.
முதுகெலும்பா இருந்தாங்க.
ஓ
நான் நினைக்கிறேன் கிழக்கு மாநிலத்தில் வந்து நீங்கள் குறிப்பிட்டீங்க டெலோட்டா சகோதர படுகொலை சம்பவங்களில் கிழக்கு மாநிலத்தில் சில இடங்களில் வந்து படுகொலை செய்யாமல் அப்படிலாம் அப்படி நடக்க இல்லையாண்டு நல்ல ஒரு உண்மை என்னன்னு கேட்டால், உண்மையான அரசு இயந்திரத்தின் கொடூரத்தை அனுபவிச்சோன்னா கிழக்கு மாகாணம் தான்.
ம் ஓ ஓ
அவர்களுக்கு தெரியும் அது.
ம்
அரசு இயந்திரம் என்றதை முதல் எதிரியாக அவர்கள் கண்டிருப்பார்கள்.
ம்
சகோதரர்களை எதிரியாக பார்த்தது அவங்களுக்கு குறைவு.
ம் ம் ம்
யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 84க்கு இந்த சாவச்சேரி அட்டாக் நடந்தது. நவம்பர் 20ஆம் தேதி 1984 சாவச்சேரி அட்டாக் நடந்து சரி கைதடியிலையும் லேண்ட்மைன் வச்ச பிறகு அன்றைக்கு தான் அதுக்கப்புறம் தான் ஆமிக்காரன் வெளியே வரையில கேம்புக்கெல்லாம் முடக்கப்பட்டது.
ம் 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 அது இந்த ஆரம்பம், இந்த ஆரம்பம்.
அந்த telo அந்த அடியோட ஆரம்பம். அதுக்கு பிறகு இபிஆர் மோட்டர் ஃபயர் பவர் வந்த பிறகு ஆமி வெளியே வர ஏர் அட்டாக் நடக்கும் இடைக்கில்
ம். ஓ, அது முக்கிய காரணம் என்னன்னா, அந்த இராணுவ போலீஸ் நிலையத்தை தாக்கி போட்டு வழமையாகவே இராணுவம் வந்து உரி அணிக்க வரும். அந்த நேரம் ஒரு டிஃபென்ட் ஒன்று கொடுக்கப்பட்ட உடனே இராணுவத்துக்கு ஒரு பெரிய கேள்வி ஒன்று வந்துடுது.
பயம் ஒன்று வந்துட்டு எங்கே வச்சுருக்காங்களோ லேண்ட்மைன்.
ம் ம் ம்
அது பிறகு இராணுவம் முகாம்களுக்கு உள்ளடக்கப்பட்டது. நான் சொல்ல வர விஷயம் என்ன கேட்டால், முகாம்களுக்கு உள்ளடக்கப்பட்டது சில நேரம் ஏர் அட்டாக் தான் நடக்கும்.
ம் ம்
ஆனால் நேரடியான அரசு இயந்திரத்தின் கொடூரத்தை யாழ்ப்பாண மக்கள் சந்திக்கலை.
ம்
அடுத்தவங்க சந்திச்சு எப்போன்னு சொன்னால் அந்த என்ன சூரிய கதிர் நடவடிக்கை போது அந்த டைம் ஆமி உள்ளுக்கு போய்க்கலாம்.
ஓ
அப்புறம் வடமராட்சி ஆப்ரேஷன் லிபரேஷன் கேட்கல.
ம்
கூடுதலாக வந்து யாழ்ப்பாண மக்கள் வந்து வன்னி மக்கள் மாதிரியோ கிழக்கு மாநில மக்கள் மாதிரியோ அரசு இயந்திரத்தின் கொடுமையை சந்திக்கலை.
கிழக்கு மாகாணம் மாறியோ ஓ இனவாத கொடுமைகளையோ சந்தித்தது சரியான குறைவு.
சந்திக்கலை. அப்போ அதே மாதிரி தான் கிழக்கு மாகாணம் வந்து தான் கூடுதலாக போராளிகளை உற்பத்தி செய்து அனுப்புகிற ஃபேக்ட்ரியாக இருந்தது.
ஓ, அதுக்கு பிறகும் தொடர்ச்சியாகவும்.
தொடர்ச்சியாக.
பட் அந்த இந்த இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முந்தி டெலோவும் புலிகளுக்குமான சில உறவுகள் இருந்திருக்கு தானே. இப்போ என்றால் புலிகள் மீது இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொண்ட போது telo அதுவும் விசேஷமாக அச்சுவேலியில் பின்புலம் போய் நின்று சண்டை பிடிச்சி இராணுவத்தை அனுப்பின பிறகு புலிகள் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு நன்றி
குறிப்பாக
இல்லை இல்லை,
தெரிவித்து ஒரு
சுதுமலை சுதுமலை
கிட்டு நன்றி நன்றி தெரிவித்தது வந்து சுதுமலையில் வந்து ஆமி ஹெலிகாப்டர் ரன் கீழே இது பண்ணிக்கல, டைகர்ஸால் ஏலாமல் போச்சு, இது தாக்கு பிடிக்கல.
ம்
அந்த டைமில் கல்லியங்காட்டில் இருந்து வந்து telo தான் அந்த அந்த ஆமி ரங்குற அந்த லேண்டிங் இதை ஸ்டாப் பண்ணது. அதுக்கு அடுத்த நாள் ஈழநாடு பேப்பரில் வந்து பப்ளிக்கில் வந்து கிட்டு டெலோவுக்கு நன்றி தெரிவித்து இது பண்ணியிருந்தார்.
ம்.
ம். அப்படி அப்போ அந்த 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 உதவிகளையும் அந்த விஷயங்களையும் புலிகள் அன்றைக்கு அந்த கிட்டு ஆக்களும் அவர்கள் அது ஒரு ஒரு ஐக்கியமாக ஈடுபடுற விஷயமாக நாங்கள் இணைஞ்சுதான் செயல்பட வேணும் என்ற ஒரு பக்கத்தில் அவர்கள் உணர இல்லையோ?
அப்படி பார்க்க போனால் நாங்கள் வேறு கணக்கு விஷயங்கள் போனோம். ஏனென்றால் நான் நினைக்கிறேன் புலிகளும் டெலோவும் எனக்கு தெரியாது.
ம்.
குறிப்பாக புலிகள் வந்து சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவங்க. அந்த சூழ்நிலையில் வந்து இப்போ இராணுவம் வரைக்கில் அடிபடுறது, ஹெல்ப் பண்ணுறது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனால் அங்கே முக்கியமான சில சம்பவங்கள் நடந்தது. ஏப்ரல் 11ஆம் தேதியும் 9ஆம் தேதி நினைக்கிறேன், 9 அப்ராக்சிமேட்லி 9th நினைக்கிறேன்.
ம். ம்.
தாஸ் ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல் ஒரு பெரிய சக்தி டெலோவில்.
மிலிட்ரி மிலிட்ரி ஓ.
தாஸ் காளி பீட்டர் படுகொலைக்கு பிறகு telo சரியான பலவீனப்பட்ட உளவியல் ரீதியான ஒரு கணிப்பு மற்ற இயக்கங்களுக்கு இருந்தது.
புலிகளுக்கு. ம்.
அதுக்கு பிறகு முக்கியமான மிலிட்ரியில் முக்கியமான டிசிப்ளினான ஒரு ஆள் சுகி, அவரும் இறந்து போயிட்டார் ஒரு ஆக்சிடெண்ட்டில்.
ம்.
அப்போ telo உள்ள ஆயுதங்கள் எல்லாம் கம்யூனிகேஷன் எல்லாம் சரியான அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒழுங்கீனம் மற்ற தன்மையில் இருந்தது.
அதோட கம்யூனிகேஷனே இருக்கல. களியங்காட்டில் அடிக்கின்ற விஷயத்தை சைக்கிளில் வந்து சொல்லித்தான் தெரியுமே தவிர எங்களுக்கு. ஆனால் விடுதலை புலிகள்கிட்ட இந்த ப்ளஸ் பாயிண்ட் அந்த டைமில் வந்து என்னென்னா கம்யூனிகேஷன் இருந்த ஆயுதத்தை எனக்கு தெரியத்தக்கனதை நான் பிறகு நான் கேள்விப்பட்டேன்.
கம்யூனிகேஷன்
வெளியில் வந்தால் பிறகு களியங்காட்டை அடிக்க போய்க்கல முன்னுக்கு போனால் 3 பேர்கிட்ட தான் இருந்தது ஆயுதம், பின்னுக்கு போனவிட்ட ஆயுதம் இல்லை, சும்மா கிரண்டோட போனவை. ஆனால் அந்த இதை பெஸ்ட் இது வந்து கம்யூனிகேஷன். இப்போ இங்கே இருந்த ஒன்பதாக நினைக்கிற ஆளோட அவைக்கு கம்யூனிகேஷன் இருந்தது. சில விட அப்படி ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டமே இருக்கே இல்லை.
அந்த புலிகள் அழிவுக்கு பிறகு இப்போ இப்படியான சம்பவங்கள் புலிகள் telo அழிச்ச பிறகு அதுக்கு பிறகு தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு வட இலங்கை யாழ்ப்பாண பிரதேசத்திலிருந்து ஆதரவு அளித்தவர்கள் குறைவா ஆதரவு அளிச்சு இல்லாமல் போயிட்டு தான் அல்லது ஓ புலிகளுக்கு.
புலிகளுக்கோ நான் அப்படி சொல்ல மாட்டேன். என்னென்னு கேட்டால் telo மேலே புலிகள் ஒரு அழிவை மேற்கொண்டாலும்
ஆ. ம்.
பொதுமக்களுக்கு அரசு இயந்திரம் என்று சொல்ற இராணுவத்தின் மீதான பயம் ஒன்று இருந்து கொண்டு தான் இருந்தது.
ம்ஹும்.
So whether they did like it or not, they needed ltte ஓ மற்ற இயக்கங்களும் அவங்களுக்கு தேவையாக இருந்தது கட்டாயம்.
விருப்பமோ இல்லையோ? ஓ. ம். ம்.
telo அழிச்சதுக்காக புலிகளை வெறுத்து புலிகள் ஆதரவு தெரிவிக்காமல் இருக்க இயலாது.
ம்.
அது பொதுவான ஒரு விடயம்.
ம்.
என்ன கேட்டால் telo இல்லாட்டியும் தங்களை இராணுவத்திலிருந்து பாதுகாக்க தங்களுக்கு ஆட்கள் தேவை.
ஆனால் இது இன்னொரு விஷயம், அங்கே விடுதலை புலிகள் வந்து டெலோவை அழித்ததை வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து ஒரு இது வந்து பிற்காலத்தில் இந்த இதுதான் இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு இதாக சாபக்கேடாக முடியுமன்றதை பற்றி அவை சிந்திக்க இல்லை. அவையை பொறுத்தவரை நினச்சது வந்து அந்த களவெடுத்த என்ன மோட்டர் சைக்கிளையும் நகையையும் கொண்டே காட்டின உடனே அவையும் வந்து அந்த விடுதலை புலிகளுடைய அந்த விடுதலை புலிகள் என்னத்தை என்ன நடக்கணும்னு நினச்சி செஞ்சினமோ அந்த வலையில் விழுந்தவையே தவிர அதை எதிர்த்து அவை அங்கே ஒரு கேள்வி கேட்டிருந்தால் இன்றைக்கு நாங்கள் எங்களை இது வந்து நாங்கள் இப்போ எத்தனையோ வருஷம் பின்புறத்தில் போய் நின்றுருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
விடுதலை யாழ்ப்பாணத்தில்
அந்த நேரத்தை தட்டி கேட்டிருந்தால் ஈவன் அந்த நேரத்தில் வந்து இருந்த மற்ற இயக்கங்கள் தன்னும் EPRLFO புலட்டோ ஈரோஸோ அவைதன்னும் வந்து விடுதலை புலிகளோட வந்து ஒரு ஒரு இதற்கு வந்து இல்லை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இப்படி இது செய்வீங்களா இருந்தால் நாங்கள் இது பண்ணு மற்ற இயக்கங்கள் அந்த நேரத்தில் கைகோத்திருந்தால், மற்ற எல்லாரும் அந்த நேரத்தில் கைகோத்து இல்லை நீ அடிக்கிறது பிழை என்ற ஒரு விஷயத்தை மற்ற இயக்கங்கள் செஞ்சிருந்தால் எங்களோட போராட்டம் வந்து இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டுது.
அந்த
ம்.
ம்.
ஆனால் விடுதலை புலிகள் அடிக்கைகளை வந்து அதை வந்து ஒன்றில் அவ ஒரு மௌனி என்னது கண்டும் காணாத மாதிரி இருந்த நிலைமை இல்லாதி விட்டான்னு சொன்னால் ஓகே அவ போனால் இவங்கள் இருக்கிறாங்க தானே என்று சொல்லி அப்படியா நிலைமையில் இருந்தபடியாக தான் எங்களோட இது இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்தது.
ம்.
இல்லாட்டி அப்படி வந்திருக்க மாட்டுது.
நீர் என்ன சொல்லுவாரு?
அதான் என்னென்னு கேட்டால் அந்த நேரத்தில் வந்து மக்கள் வந்து குறிப்பாக எனக்கு தெரியும், எனக்கு சரியான கவலையாக இருந்தது. சில புலிகளுக்கும் தமிழ் விடுதலைக்கும் நடந்த அந்த போராட்டம், அந்த 8 நாட்களையும் படுகொலை செய்யப்பட்ட கிழக்கு மாகாண புலிகள், வட மாகாண புலி யாராக இருந்தாலும் நான் முதல் யோசித்தது 1983 ரைட்ஸ். அதான் எங்களோட போராட்டத்தை ஊதிவிட்ட பெரிய ஒரு கலவரம், இனக்கலவரம்.
ஆ.
அப்போ நான் கணக்கை கதைகள் எத்தனையோ சிங்கள மக்கள் அன்றைக்கு தங்களோட உயிர்களை துச்சமாக மதித்து எவ்வளோ tamil மக்களை பாதுகாத்து விட்டவங்க, வேற்று மொழி பேசுகிற வேற்று மதத்தை சேர்ந்தவங்களை.
ஓ. ஓ.
ஆனால் எங்களோட சொந்த இனத்தை சேர்ந்த பையன்களை பாதுகாக்கிறதுக்கு அன்றைக்கு குறிப்பிட்ட சில யாழ்ப்பாண மக்கள் முன்வர இல்லை.
ஓ.
சரியான வேதனைக்குரிய ஒரு விஷயம்.
அதே நேரம் யாழ்ப்பாண மக்கள் புலிகளுக்கு சோடா உடைச்சு கொடுத்தவையும் இருக்கணுமல்லோ,
ஓ
யா
அதை பற்றி சொல்லுமா?
எது அதுக்கு மானிப்பாயில் வந்து நான் பச்சை தேவான்னு சொல்லி தேவா வேதாங்க தேத்தனி கடை வச்சிருந்தவர் மானிப்பா வெஸ்ட் தியேட்டருக்கு பக்கத்தில்.
ம். ம்.
அவர் வந்து சந்தியில் முன்னுக்கு நின்று கடைக்கு முன்னால் வச்சு கேஸ் கணக்காக சோடா வச்சு இந்த அடிக்க போய் வர்ற ஆட்களுக்கு சோடா உடைச்சி கொடுத்தவர். வேனில் அனௌன்ஸ் பண்ண ஆட்களுக்கு சாப்பாடு கொடுத்தவர். இது நான் மானிப்பாயில் வெஸ்ட் தியேட்டர் பக்கத்தில் இது இருந்தது. இது அந்த அந்த இந்த டைமில் வந்து எனக்கு நான் சொன்னேன், இந்த டாக்ஸிக்காரால் வந்து சொல்லி எனக்கு இருந்தது வந்து சொல்லி கவலைப்பட்டவர் வந்து என்னன்னு சொன்னதுனால், இப்படியும் செய்கிறாங்களே வந்து இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ன கோயிலில் திருவிழாக்கு தண்ணி பந்தலில் சாமி போய்க்க தண்ணி பந்தல் செய்கிற மாதிரி கோயிலுக்கு
சில மாதிரி அது செய்யறது சுயநலத்துக்கு செய்யணுமோ, புலிகள் ஆதரவாளர்களோ அவர் அல்லாட்டி டெலோவுக்கு எதிராக செய்யணுமோ?
இல்லை இல்லை அவர் டெலோவுக்கு எதிராக செய்ய இல்லை. அவனை பொறுத்தவரை எப்பவும் வந்து இந்த யாழ்ப்பாண ஆக்கள் மென்டாலிட்டி எப்படின்னு சொன்னால் அது ஆல்வேஸ் இந்த வின்னிங் சைட். எப்பவும் நாங்கள் ஒரு வின்னிங் சைட்டில் இருப்போம்ன்றது.
ஆ.
மதில் மேல் பூனை.
சரி, அப்போ என்ன எதிர்பார்த்தேன்னு சொன்னால் ஓகே இப்போ இன்றைக்கு telo அடிக்கு telo இது பண்ணப்படுதுன்னு சொன்ன உடனே அப்போ நாளைக்கு இவன் வேறு போய் அப்போ இவைக்கு நாங்கள் சப்போர்ட்டுன்றதை காட்டினால் இவன் நாளைக்கு எங்களுக்கு இதாக இருப்பினோம், நாங்கள் அவைக்கு சப்போர்ட்டுன்றதை காட்டினால் அவ நாளைக்கு எங்கள் இது அங்கத்தைய மனப்பான்மை உண்மையாக என்ன இதுன்னு சொன்னால் நான் பிரதேசவாதம் கதைக்கிறேன்னு சொல்லி என்றதல்ல.
ம். ம்.
சரியோ, எங்களோட அந்த நேரத்தில் வந்து நான் இப்போவும் அதான் நினைக்கிறேன். நான் வந்து அந்த நேரத்தில் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கின சக்திகள் வந்து யாழ்ப்பாணம் இல்லாமல் வெளி மாவட்ட தலைமையாக இருந்திருந்தால் எங்களோட இதுகள் இப்படி நடந்திருக்க மாட்டோம்.
ம். வெளி குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில்.
ஓ, ஏன்னு நான் பிறந்து வளர்ந்த திருகோணமலையில், நான் பிறந்த திருகோணமலை அங்கே எல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பகல் முழுக்க ஆர்மி, போலீஸ், நேவி இப்படி அவங்க இது இருக்கும்.
ம்.
இரவில் இயக்கங்கள். ஆனால் அந்த இதுக்கும் அங்கே தேசனம் எடுக்கிட்டு கொடுத்தா இது பண்ணது. பட்டிக்குலோவை பார்த்தீங்கன்னா பட்டிக்குலோவில் 3 மொழியும் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருந்ததாக முஸ்லீம் மக்கள் பேசினது தமிழை தான் பேசினவர். அங்கே வேறு ஆக்கள் இருக்கையில் அந்த நெருக்கு இதுக்கு மாட்டுப்படையில்லை. ஆனால் வந்து அங்கே யாழ்ப்பாணத்து மக்கள் இன்று வரைக்கும் வந்து கஷ்டப்பட்டதாக வரலாறு இல்லை.
அன்றைக்கு யாழ்ப்பாணத்தை இருந்த மீடியாக்களை பற்றி, மீடியாக்கள் இதை பற்றி இதுக்கான ஆதரவு அளித்தது, எதிர்ப்பு தெரிவித்தது அல்லது இதெல்லாம் பயத்தின் பயம்.
மீடியாக்கள் வாய்ப்பிட்டு போடப்பட்டது. குறிப்பாக சொல்கிறேன், அதில் பெருசாக எழுதுறதுக்கோ
இல்லை, மீடியாக்கள் முதலே வந்து அப்படித்தான்.
ம்
அங்கே இருந்த யாழ்ப்பாணத்தில் இருந்த மீடியா என்ன ஈழநாடு,
ஈழநாதம்,
இல்லை ஈழநாதம் இல்லை, ஈழநாடு,
ஈழநாதம் இருக்காது.
உதயன் முரசு உதயன் வரையில் பேர்.
முரசொலி, உதயன் இல்லை, ஈழநாடு முரசொலி இருந்தது. அவை கூட வந்து நான் இதை சொல்ல பச்சை சொல்கிறேன் வந்து அந்த இதில் வந்து telo tigers இருக்கைகளையே வந்து டைகர்ஸ் சம்மந்தமான எந்த ஒரு நியூஸ் போடுறேன்னு சொன்னால் கூட முதல்ல வந்து டைகர்ஸ் அரசியல் படத்தோட கதைச்சு அதுக்கு பூரா அந்த நியூஸ் போகும்.
ம்
ஏன்னா ஈழநாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வேலை செஞ்சவர் சொல்லுவர் வந்து இந்த பேப்பர் லாஸ்ட் இதுக்கு போகிறதுக்கு முதல் விடுதலை புலிகள் சம்மந்தப்பட்ட ஒரு நியூஸ் வரதாக இருந்தால் அவைகிட்ட கேட்டு போட வேணும். அப்படி ஒரு நிர்பந்தத்தில் அங்கேயே மீடியா இருந்தது அப்போவே 86ஆம் ஆண்டு காலகட்டத்தில்.
ம். அப்போ இந்த ஒட்டு மொத்தமாக இந்த பார்த்தோம்னு சொன்னால் இது எல்லாம் இந்த யாழ்ப்பாண மக்களை விரட்டுறது, மிரட்டுறது, மீடியாக்களை கட்டுப்படுத்துறது, இது எல்லாத்தையும் புலிகள் தாங்கட கைகளை வச்சு நின்று கொண்டு தான் இந்த விஷயங்களையும் செய்திருக்கணும் என்ன.
ம்
அப்போ உலகத்தை எங்களோட ஈழ போராட்டத்தை சிதைக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்குது என்ன.
ஆ நாங்கள் சுதந்திரமான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட முடியாத சூழ்நிலை இருந்தது.
அந்த மக்கள் சரி முடியாமலும் விமர்சனங்களை வைக்க முடியாமலும் எதிர்த்து பேச முடியாத ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கி அது இந்த ஈழப் போராட்டத்தை சிதைக்கிறதுக்கு ஒரு அடிப்படை காரணமாக அமைஞ்சிருந்திருக்குது.
இதில் மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்னென்று கேட்டால், எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களும் யுவதிகளும் எந்த நோக்கத்துக்காக ஆயுதங்களை கையில் ஏந்தினாங்களோ, இலங்கை அரச பயங்கரவாதத்திலிருந்தும் விடுபடுறதுக்கும் சரி, பேச்சு சுதந்திரம், அந்த சுதந்திரம், உரிமைகள் எல்லாத்துக்கும் என்னத்துக்காக போராட முடியும் ஆயுதங்கள் தூக்கினாங்களோ, அதே இதை தங்களுக்கு எங்களுக்குள்ளேயே நாங்கள் இழந்துட்டோம்.
ம். இழந்துட்டோம். அதுக்கு பிறகு புலிகளால் நடத்தப்பட்ட விடுதலை போராட்டம் அது இந்த உச்சக்கட்டங்கள் எல்லாம் போயிருக்குது. இராணுவ ரீதியான உச்சக்கட்டங்களையும் பேச்சுவார்த்தைகளையும் பற்றி நடந்திருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறோம், என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள்? சரி, இப்போ telo போயிட்டு.
புலிகள் வந்து என்னை பொறுத்தவரை வந்து நீங்கள் உலக சரித்திரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் உலகத்தில் எந்த வித சர்வாதிகாரிகளும் ஆரம்பத்தில் இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மக்களின் அமோக ஆதரவை பெற்றிருப்பினார். ஆனால் அவர்களுடைய வீழ்ச்சி வந்து மிகவும் கடுகதியான ஒன்றாக இருக்கும். அவர்கள் விளவழிக்கிட்டால் தங்கள் விழுந்திருப்பினார்.
ம்.
இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கணும்.
ம்.
சரி, ஓ ஏற கலைக்க முடியாமல் போயிருக்கணும்.
மீண்டும் தலைக்க முடியாமல் போனோம். ம்.
நாங்கள் ஜெர்மன் ஹிட்லரை பார்த்தாலோ எத்தனையோ சர்வ இடியாமே நாங்கள் வரிசையாக எண்ணி கொண்டு போகலாம்.
இல்லை கன வருஷம். ம்.
சரி, அப்படி பார்க்க போனால் எல்லா சர்வாதிகாரமும் முசோலினி எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த சர்வாதிகாரிகளுக்கு ஒரு குணம் இருக்குது, தங்களை மக்கள் மத்தியில் தக்க வச்சு கொள்றதுக்கு தேசியவாதத்தை எடுத்துக்கொள்வீங்க.
ம். ம். ம்.
அந்த தேசியவாதம்ன்றது மக்களை ஈர்க்கிற ஒரு சக்தி.
ம்.
ஆனால் அதை வச்சு கொண்டு எவ்வளோ நாள் வியாபாரம் செய்கிறார் மக்கள் புரிஞ்சு கொள்ளுவாங்க. மக்கள் இது பிள்ளைன்னு புரிஞ்சு கொண்ட பிறகு மக்கள் மேலே அடக்குமுறையை பிரயோகிப்பாங்க. இது சரி வர இல்லைன்றோன்னு நேரடியான அடக்குமுறைக்கு போவாங்க.
ம்.
அதுவும் இல்லாட்டி கடைசியாக வந்து அதுவும் முடிஞ்சு கடைசியாக வந்து அவர்களுக்கு ஒரு வழி இல்லை.
அப்போ என்ன இப்போ நீங்கள் தேசிய இனப்பிரச்சனையை தேசிய இனவாதிகளாக இருந்தாலும் தேசிய இனவாதங்களை கொண்டிருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் தமிழற்ற உரிமை போராட்டத்துக்காக தங்களை நிலைநிறுத்தின மாதிரி அது உலகத்தில் தெரியுது, இன்று வரைக்கும் தெரியுது கடைசி காலகட்டத்தில்.
அவர்கள் விடுதலைக்காக போராடினார்கள் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஐயோ, இப்போ பிரச்சனை என்று கேட்டால் எனக்கு விளங்கலை அவர்கள் சொன்ன விடுதலை என்ன. இப்போ அவர்கள் வந்து சர்வதேச அரசு எரிக் சூளைம் இப்போ கிட்டத்தட்ட நோயில் வச்சு சொன்னவர், புலிகள் வந்து பிரபாகரன் ஒரு இராணுவ ரீதியில் நிபுணராக இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் சர்வதேச அரசியலை தெரிஞ்சு கொள்றதுல அவர் ஒரு கத்துக்குட்டி.
ம்.
ஏன்னா சர்வதேச ரீதியாக மாறி வருகின்ற அரசியலை பார்த்துட்டு ஒரு தீர்வுக்கு வர வேணும்.
ம். ம்.
நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டால் சொல்லி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு பிறகும் இலங்கையில் போலீஸ் இருக்கும், இராணுவம் இருக்கும், கடற்படை இருக்கும், விமானப்படை இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு விடுதலை போராட்ட அமைப்புன்றது குறுகிய ஒரு காலப்பகுதிக்குள்ள தன்னுடைய இலக்கை அடைய வேணும், அதற்கான சர்வதேச பின்னணிகளை ஏற்படுத்தி கொள்ள வேணும். சரியோ, சர்வதேச அரசியலை உற்று நோக்கணும், எங்கே போய் கொண்டு என்ன நடக்குதுன்னு. ஓகே, பிழையாக இருக்கிறோம், தங்களை முற்றுமுழுதான நோக்கத்தை பிழையாக இருக்கின்ற ஒரு தீர்வுக்கு வந்துடும். கனகாலம் இப்படி இழுபட்ட என்ன நடக்கும் என்று கேட்டால் புலிகளுக்கு நேர்ந்த கதி நடக்கும். இலங்கையில் தமிழ் விடுதலை புலிகளுக்கு நேர்ந்த கதி உலகத்தில் மற்ற நாடுகளில் விடுதலைக்காக போராடுற ஒரு அமைப்புக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு.
ம்.
விடுதலை போராளிகளுக்கு நடந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா 68ஆம் ஆண்டு பயஃப்ரா இனத்துக்கு நடந்த பயஃப்ரா விடுதலை போராட்டம் நைஜீரியா உதாரணம் நடந்தது, சேம் திங்.
ம். ம்.
சரி, அவர் எல்லா மற்ற பக்கத்து நாடுகளோடு எல்லாம் நல்லுறவு வழக்கில் முரண்பாடை வளர்த்து கொண்டாங்க.
முரண் முரண்பாடுகள் வளர்த்து கொண்டு
இப்போ எங்களுக்கு நாங்கள் பார்த்தோம்னா இந்த எங்களை விடுதலை போராட்டத்துக்கு 30 வருஷத்தில் நாங்கள் சர்வதேச ரீதியாக எத்தனை நண்பர்களை சம்பாதித்தோம்.
யார் இலங்கைக்குள்ள இலங்கைக்குள்ள.
இல்லை, இலங்கைகளை விடுங்கோ, இலங்கைக்கு வெளியே என்று வைப்போம்.
ம்.
ஆனால் நாங்கள் குறைஞ்சது எவ்வளோ நண்பர்களை சம்பாதிச்சிருக்கோம் நாடுகளை.
ம்.
நாங்கள் என்ன செய்தோம்? இருந்தவர்களையும் இழந்தோம்.
ம்.
அதான் பிரச்சனை.
புலிகள் இப்போ அழிக்கப்பட்டிருக்கணும். புலிகள் என்ற போராட்டம் மிகவும் பலவீனப்படுத்தப்பட்டு வெளிநாடுகளில் இருக்கிற உலகத்தில் வேறு யாருக்கள் இல்லை. கடைசி காலகட்டத்தில் புலிகள் மிகவும் மோசமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இலங்கை இராணுவத்தினால். புலிகளோடு சேர்ந்து பொதுமக்களும் ஆயிரக்கணக்காக 50,000 பேர் மட்டும் எதிர்பார்க்கலாம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது அந்த நிலைமைகளில் இருந்து கொண்டு நாங்கள் இன்றைக்கு திரும்ப பார்த்தால் புலிகள் டெலோவை அழித்த விஷயங்களை பற்றி பார்த்தால் நாங்கள் என்ன முடிவுக்கு வரலாம்?
நான் சொல்ல இந்த கடைசி வந்து முள்ளிவாய்க்கால் பேரழிவு இருக்குல்லோ, சீரழிவு பேரழிவு எதை சொல்லலாம், அது எல்லாத்துக்குமே அத்திவாரம் விட்டது அந்த நாட்கள்.
ம்
அந்த சம்பவம், அந்த சகோதர படுகொலை தொடங்கி, அதுக்கு முதல் சகோதர படுகொலை நடந்திருக்கு இல்லை என்று நான் சொல்லல.
ம்
ஆனால் ஒரு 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 என்ன ஒரு தனிப்பட்ட ரீதியில் நடந்திருக்கு.
தனிப்பட்ட ஸ்தாபன ரீதியாக அளிக்கப்பட்டது.
ஒரு ஸ்தாபனம், ஒரு அமைப்பை முற்றுமுழுதாக அழிக்க வேண்டும் என்று செலவு செய்த பிறகு என்ன 2, 3, 6 மாதத்தில் EPR அறிவிச்சாங்க.
ம்
அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவர்கள் எல்லா மற்ற அமைப்புகளோட முழுக்க இயங்கு சக்தியையும் நிப்பாட்டி விட்டாங்க.
ம். அப்போ நாங்கள் இப்போ ஒரு முடிவுக்கு வரலாம். என்னென்றால் அந்த ஈழப் போராட்டத்தில் ஐக்கியப்பட்டு ஒன்றுபட்டு கூட்டுணைவுகளை ஏற்படுத்தி ஐக்கியத்தை ஏற்படுத்தி போராட வேண்டிய கட்டத்தில் புலிகள் அந்த கடைசி 9 நாட்கள் 7 நாட்களும் தாங்கள் செய்த தமிழீழ விடுதலைக்கான ஒரு பெரிய பாரிய சிதைவுன்றது இந்த சகோதர படுகொலையை அது ஒரு பாசிஸ்டுகளை செய்வதற்கு ஈக்குவலான ஒரு சகோதர படுகொலையை செய்து இந்த போராட்டத்தை சிதவடைத்ததுக்கான ஆரம்பம் telo மீதான தாக்குதல் என்ற விஷயத்தோட நாங்கள் இன்றைக்கு இந்த முடிக்கலாம்.
அது மன்னிக்கணும், அது விடுதலை புலிகள் நீங்கள் பொதுவாக சொல்கிறதும் பிள்ளை. என்னென்னு கேட்டால் அந்த தலைமை எடுத்த முடிவு, அங்கே இந்த போராளிகள் எல்லாரும் அவர்கள் போராளிகள், you are soldier, you have to என்ன carry out the order.
போய்
சரியோ, அவர்களும் பிள்ளை சொல்லிடாது. சரியோ. ஆனால் அந்த தலைமைன்ற அந்த தவறான அந்த தூர நோக்கு சிந்தனை இல்லாத, சரியோ, அந்த முடிவு வந்து எவ்வளவு பெரிய ஒரு சீரழிவை tamil மக்கள் கொண்டு வந்து விட்டுருக்கு.
இப்போ தலைமையின் தூர நோக்கு சிந்தனை முடிவு இல்லைன்னு புலிகளை சொல்கிற அதே நேரம் தலைமைகள தூர நோக்கு சிந்தனை இவ புளாட்லேயும் இருக்கே இல்லை, டெலோவிலேயும் இருக்கே இல்லை, இபிஆர்லையும் இருக்கே இல்லைன்னு சொல்லணும்.
இல்லை இல்லை இல்லை, என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, ஒரு விஷயத்தை சொல்லணும் நினைச்சுக்கணும்.
அதை சொல்ல நான்
விடுதலை புலிகள் எல்லா இயக்கங்களையும் எல்லா ஸ்தாபனங்களையும் அழித்தது. எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு டைமில் வந்து ஒரு பொது எதிரி என்று சொல்லிக்கல இலங்கை அரசாங்கத்தை விட விடுதலை புலிகள் பொது எதிரியாக இருந்தது. ஆனால் அந்த விடுதலை புலிகளுக்கு எதிராக விடுதலை புலிகளால் அளிக்கப்பட்ட மற்ற எந்த ஸ்தாபனமும் கடைசி இந்த வரைக்கும் அவை ஒன்று சேர இல்லை.
ஒன்று சேரும். ம்
இந்த வரைக்கும் வந்து அவை உதிரியெல்லாம் தான் இருக்கிறவே தவிர தாங்கள் தாங்கள் தங்களை சொல்லிக்கொண்டு இருக்கிறே தவிர செத்த பொடிகளை செத்த இப்போ அது டைகர்ஸையும் செத்தான் ஆரும் செத்தான்னா இன்ற வரைக்கும் எங்களுடைய எந்த ஒரு மற்ற கட்சிகள் எல்லாரும் ஓகே அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டதால தான் மற்ற இயக்கங்கள் உருவானது. அவைகளையும் ஒற்றுமை வர இல்லை. இந்த விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்டது மற்ற இயக்கங்கள், அவைகளுக்குள்ளையும் கடைசி மட்டும் இன்ற வரைக்கும் அவைகளையும் ஒற்றுமைப்பாடு இல்லை. சரியோ?
ஆனால்
அதே மாதிரி இப்போ நாளைக்கு அரசாங்கத்தோட திருப்பி கதைக்கிறதுக்கு கூட இன்றைக்கு அதுகளையும் ஒற்றுமை இல்லை.
ஆனால் என்ன பிரச்சனை கேட்டால், அவர் கருத்தில் எனக்கு கொஞ்சம் முரண்படுறேன். என்னென்னு கேட்டால், இந்த முரண்பாடுன்றது சரியான நல்ல ஒரு விஷயம். ஒரு அறிஞன் சொன்ன மேற்கு நாட்டில், உன்னுடைய கருத்துடன் முற்று முழுதாக முரண்படுகின்றேன், ஆனால் உன்னுடைய கருத்தை தெரிவிக்க உனக்கு இருக்கும் உரிமைக்காக என் உயிரையும் கொடுப்பேன். சரியோ?
ம்.
அப்போ ஏன்னு கேட்டால், இந்த ஒன்றா சேரல் என்று சொன்னவர் இல்லோ, அது வந்து என்ன கேட்டால், நாங்கள் வந்து ஒன்றுக்குள்ள ஒன்றை கரைக்கணும் அவசியம் இல்லை.
ம். ம்.
இல்லை இல்லை,
ஏனென்றால் ஆயிரம் விதமான கருத்துக்கள் இருக்கலாம், பல விதமான கருத்துக்கள் இருக்கலாம். டெலோவுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், சித்தாந்தம் புளொட்டுக்கு இருக்கலாம், ஈபிஆர் இருக்கலாம். ஆனால் கூட்டாக கூட்டுழைப்பு ஒன்று இருந்திருக்கலாம்.
பொது கருத்து
பொதுவான ஒரு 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 இயங்கு தன்மைகளை வந்திருக்கலாம்.
இயங்குதல், பொதுவாக இயங்குதல் வந்திருக்கலாம்.
அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி வர இல்லை. அவர் வந்து நாங்கள் என்ன செய்யலாம்?
ம்.
நாங்கள் திரும்ப புலிக்கு ltte அடிச்சிருந்தா திரும்ப புலிகள் செய்த அதே தவறு தான் நாங்களும் செய்கிறோம்.
ம்.
ltte அழிக்கணும்னு சொல்ல இல்லை. நாங்கள் வந்து அதுக்கான ஒரு மாற்று சக்தியை, விடுதலை புலிகளுக்கு எதிரான ஒரு மாற்று சக்தியை எல்லாரும் சேர்ந்து ஏற்படுத்தி இருந்திருக்க வேணும்.
ஓ
அந்த மாற்று சக்தி ஏற்படுத்தப்பட இல்லை.
ரெண்டாவது, விடுதலை புலிகள் தனிமைப்படுத்தப்பட்டால் மற்றவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கலாம் தானே என்ற கேள்வி
ஓ அதுக்கான சாத்தியம் இருக்கிறேன்னு கேட்டால், அந்தந்த தடை செய்யப்பட்ட அமைப்புகள் அவர்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையை பேண முடியாத நிலையில் மாற்று அமைப்புகளுடன் எப்படி ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த
இது சாத்தியம் இருந்தது.
கொண்டு வர.
முடியும்?
அதுதான் பிள்ளைன்னு சொல்லுவேன்.
ம் ம்
இனிமேலும் அப்படி நடக்கக்கூடாது.
சரி, இந்த telo விடுதலை புலிகள் என்ற அடிபாட்டுகளில் கொல்லப்பட்ட telo தோழர்களை பற்றி டெலோவின் நிலைப்பாடு என்ன? டெலோவுக்கு தெரியுமா யார் யார் கொல்லப்பட்டவர்கள்? அந்த பட்டியல்கள் இருக்குதா?
எனக்கு சரியான கவலை அந்த டெலோவிட்டு அந்த பட்டியல் இல்லையாண்டு. என்னென்னு கேட்டால், அந்த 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 8 நாட்கள் அதுக்கு பிறகு கன பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சு வந்தாங்க, கன பேரை சுட்டவங்க.
ம். ம். ம்.
டெலோவிட்டு அதெல்லாம் பெரிய வீக்னஸ் பிள்ளைகள் லிஸ்ட் இருக்குல்ல, எத்தனை பேர் கொல்லப்பட்டது, எங்கே, எந்த இடத்துல, யார் யார் கொல்லப்பட்டது.
ம். ம்.
ஏன்னா அது சொன்னேன், டெலோட பிள்ளை இல்லைன்னு கூட சொல்ல. பிள்ளைகள் சம்பவம் நடந்த சூழ்நிலை ஒரு மிகவும் கொடூரமான சூழ்நிலை.
ம்.
ஒட்டுதற்கு ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டு ஒரு மனிதன் உயிரை பாதுகாக்கிறதே பெரிய ஒரு பிரச்சனை.
ம்.
அந்த அதுலேருந்து நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்து கொண்டு இருக்கலாம்.
ம். ஒரு இயக்கம், ஒரு கட்சி இன்றைக்கு தன்னுடைய பல எம்பிக்களையும் பாராளுமன்றத்தில் வச்சிருக்குது. telo ஒரு பலமான அமைப்பாகவும் இருக்குது. இன்றைக்கும் பார்க்க பொதுவாகவே இருக்கிற அமைப்புகளோட ஒப்படைக்கல பலமான அமைப்பாக இருக்குது. அந்த அமைப்பு இப்போ வந்து அந்த பெயர் பட்டியலை உருவாக்க தேட அதை தேடிக்கொள்ள முடியும். அந்த அதுக்கான இப்போ அரசு பலங்களும் அரசு சேவை நிறுவனங்களும் அவர்களோட பத்திரிகைகள் மீடியாக்கள்னு சொல்லி பல விஷயங்கள் ஊடாக அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கான முயற்சிகளையும் அவர்கள் செய்ய இல்லை. அது ஒரு
அது மாத்திரம் இல்லையே,
அது வந்து நல்ல ஒரு கேள்வி ஒன்று கேட்டீங்க. அது வந்து அந்த சவாலை நான் telo தலைமைக்கே நான் விடுக்கிறேன். அவர் உண்மையில் தங்களுடைய உறுப்பினர்கள் மேல் தோழர்கள் மேலும் சரியா பற்றும் பாசமும் இருந்தால் உண்மையான அந்த ஒரு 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 அமைப்பு தன்னுடைய உறுப்பினர்களை என்ன மாதிரி அரவணைச்சு வச்சிருந்தோன்னு சொன்னால் இனியாவது 26 வருடங்களுக்கு பிறகாவது அவர்கள் அந்த முயற்சியை மேற்கொள்ள வேணும். சரியான லிஸ்ட் எடுக்கணும். யார் யார் எங்கெங்கே இப்படி படுகொலை செய்யப்பட்டது, who was missing எல்லாம் எடுக்க வேணும். அந்த
ஆனால் வந்து பிறகு telo வந்து விடுதலை புலிகள் கொண்ட இதுக்கு பிறகு தேசிய கூட்டமைப்பில் சேர்ந்து விடுதலை புலிகளை வேலை செஞ்சது.
ம்.
ஆனால் அந்த அப்படியான காலகட்டத்தில் கூட எந்த காலகட்டத்திலையும் விடுதலை புலி இந்த தலைமத்துவமோ விடுதலை புலிகளோ டெலோவுக்கு செஞ்ச அந்த சகோதர படுகொலைக்கு ஒரு நாளும் வந்து மன்னிப்போ அல்லது அதுக்கான துக்கமோ தெரிவித்ததில்லை.
இன்னொரு சின்ன விஷயம்
அதை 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 அந்நேரம் கூட இருந்த எந்த telo தலைவர் மாரோ யாராக இருந்தாலும் அதை வேற கேட்கவும் இல்லை, அது சம்மந்தமாக எந்த ஒரு இதுவும் செய்யவும் இல்லை.
அதை கேட்க
அதான் என்ன இந்த 2002 பீஸ் அக்கார்ட் இருக்கல்லோ, அதுக்கு பிறகு வந்து எனக்கு சரியான இந்த பிரபாகரன் கான்ஃபரன்ஸை பார்க்க ஒரு ஆசை ஒன்று இருந்தது. என் மனதுக்குள்ள ஒரு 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 ஆர்வம் ஒன்று இருந்தது. அந்த பீஸ் கான்ஃபரன்ஸ்லையாவது பிரபாகரன் வந்து கடந்த காலத்தில் நடந்த சகோதர படுகொலை தொடக்கம் தனிப்பட்ட படுகொலை, அரசியல் படுகொலைகள் சரி எல்லாத்தையும் தன்னை சுய விமர்சனம் செய்து கொண்டு சரியோ அதுகளெல்லாம் மறந்து ஒரு கொடியின் கீழ் நாங்கள் இப்போ பலமாக இருக்கின்றோம், ஒற்றுமை உணர்வுடன் செயல்படுவோம் சரியோ அந்த அந்த ஒரு சுய விமர்சனத்தை மன்னிப்பு கோர இல்லை கடைசி வரையும் கூட சரியோ.
ம் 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 செய்யவே செய்யவே அது
அப்போ நான் யோசிச்சேன், அவர் ராஜீவ்காந்தியின் படுகொலையை ஒரு தும்பியல் சம்பவமாக மட்டுமே அவருக்கு தெரிகிறது என்றால்
ம் ம்
சாதாரண அப்பாவி இளைஞர்கள் அவருக்கு மாத்திரம்.
மாத்திரம். இதுபோல தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மீது புலிகளால் செய்யப்பட்ட சீரழிவுகளும் அந்த 8 நாட்கள் சம்பந்தமான மேலும் பல வீடியோ தொகுப்புகளை நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். அந்த காலகட்டத்தில் புலிகளால் பாதிக்கப்பட்ட, புலிகளால் கொல்லப்பட்ட அந்த சம்பவங்களை நேரில் பார்த்த பல நண்பர்கள், தோழர்கள், telo தோழர்கள், EPRO தோழர்கள் இருக்கிறார்கள். அவர்களோட தொடர்பு கொண்டு நாங்கள் மேலும் பல வீடியோக்களை, இப்படியான விஷயங்களை வெளிப்படுத்த விரும்புகிறோம். அது சம்பந்தமாக எங்களுடன் தொடர்பு கொள்ள முடியும் என்பதையும் இங்கே தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தை சீர்குலைத்த அந்த 8 நாட்களின் முதலாவது பாகத்தினை முடித்துக் கொள்கிறோம். நன்றி.